அனைத்து ஜீவராசிகளுக்கும் இயற்கை வளங்களுக்கும் என்னால் முடிந்தவரை தொண்டு செய்வேன். நமது முன்னோர்கள் இந்த மண்ணுக்கும் தமிழுக்கும் நமது பேரின வம்ச வரலாற்றுகளுக்கும் விஸ்வகர்ம பகவான் புராணங்களையும் மந்திரங்களையும் காக்க பல தியாகங்கள் செய்ததை நினைவில் கொண்டு வரும் தலைமுறைக்கு தெரியப்படுத்தி ஆக்கப்பூர்வமாக செயல்படுவேன் என உறுதி கூறுகிறேன். உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். இப்படிக்கு AM Saravanakumar. அடுத்து.
அனைத்து குலதெய்வங்களும் போற்றி. ஒன்று, நமது ஸ்ரீ விஸ்வகர்மா காயத்ரி பவன் டிரஸ்டின் நிர்வாகியான நான் நமது டிரஸ்டின் தலைமை வழிகாட்டுதலின் பேரிலும் மற்ற அனைத்து நிர்வாகிகளும் இணைந்தும் டிரஸ்டின் உயரிய நோக்கங்களை உணர்ந்தும் புரிந்தும் செயல்படுவேன். 2, நமது குலவம்ச குலக்கடவுளின் குலபக்தியோடு நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்களுக்கும் மற்றும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இயற்கை வளங்களுக்கும் என்னால் முடிந்தவரை தொண்டு செய்வேன். 3, நமது முன்னோர்கள் இந்த மண்ணுக்கும் தமிழ் மொழிக்கும் நமது பேரின வம்ச வரலாற்றுகளையும் விஸ்வகர்ம புராணங்களையும் மந்திரங்களையும் காக்க பல தியாகம் செய்ததை நினைவில் கொண்டு வரும் தலைமுறைக்கு தெரியப்படுத்தி ஆக்கப்பூர்வமாக செயல்படும் என உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். இப்படிக்கு எம் சிவகுமார் அமரர்.
ஓம் ராட் விஸ்வமணி நமக. வானை போற்றி. ஓம் காயத்ரி அம்மனை போற்றி. பஞ்ச ரிஷிகளை போற்றி. நமது வீட்டு அனைத்து குல தெய்வங்களும் போற்றி. 1. நமது விஸ்வகர்மா காயத்ரி பகவான் டிரஸ்டி நிர்வாகியான நான் நமது டிரஸ்டி தலைமை வழிகாட்டுதலின் பேரில் மற்ற அனைத்து நிர்வாகிகளுடன் இணைந்து டிரஸ்டி உரிய நோக்கங்களை உணர்ந்து புரிந்து செயல்படுவேன். 2. நமது குல கடவுளும் குல பக்தியோடும் நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்களுக்கும் மற்றும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளும் இயற்கை வளங்களுக்கும் எல்லாம் என்னால் முடிந்தவரை தொண்டு செய்வேன். 3. நமது முன்னோர் இந்த மண்ணில் தமிழ் மொழிகளுக்கும் நமது பேரின வம்ச வரலாற்றுகளையும் விஸ்வகர்மா புராணங்களையும் மந்திரங்களையும் காக்க பல தியாகங்கள் செய்து நினைவில் கொண்டு வரும் தலைமுறைகளுக்கு தெரியப்படுத்தி ஆக்கப்பூர்வ செயல்படுவேன் என உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன்.
ஓம் ராஜ் விஸ்வகர்மா பகவான் போற்றி. ஓம் காயத்ரி தேவியே அம்மா போற்றி. பஞ்சமகா ரிஷி போற்றி. நமது வீட்டு அனைத்து குல தெய்வம் போற்றி. 1. நமது விஸ்வகர்மா காயத்ரி வர்த்தக ட்ரஸ்ட் நிர்வாகியின் நான் நமது ட்ரஸ்டின் தலைமை வழிகாட்டுதலின் பேரில் மற்றும் அனைத்து நிர்வாகிகளும் இணைந்து ட்ரஸ்டின் உரிய நோக்கங்களை உணர்ந்து புரிந்து செயல்படுவேன். 2. நமது குலவம்ச குலக்கடவுளான குலபக்தியோடு நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா மக்கள் மற்றும் அனைத்து மக்களும் அனைத்து ஜீவராசிகளும் இணைந்து வளர்க்கும் இயற்கை வளங்களுக்கும் என்று என்னால் முடிந்தவரை தொண்டு செய்வேன். 3. நமது முன்னோர்கள் இந்த மண்ணின் தமிழ்மொழி நமது போற்றும் வம்ச வரலாறுகளையும் விஸ்வகர்ம புராணங்களையும் மந்திரங்களையும் காக்க பலர் தியாகம் செய்தனர். நினைவில் கொண்டு வரும் தலைமுறைகளை தெரிந்து படுத்தி ஆக்கப்பூர்வமாக செயல்படுவேன் என்று உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன்.
இப்போ அடுத்தவங்க வந்து இப்போ மற்ற நிர்வாகிகள் வந்து அதை இது பண்ண விட நம்ம படித்த வரைக்கும் அது போதும். அடுத்தவங்க சாமி கும்பிட்டுட்டு அங்கவஸ்திரம் மட்டும் எல்லாரும் போட்டு எல்லாம் நினைச்சோம், எல்லாரும் நினைச்சோம், எல்லாம் நினைச்சோம், எல்லாம் நினைச்சோம். அடுத்த சாமி கும்பிட்டு எல்லாரும் வாங்க, எல்லாரும் எல்லாரும். ஏன்னா உங்க ஏன்னா டைம் இல்லாத காரணத்தினால லேட் ஆகிட்டே இருக்குது, அதுக்காக. இல்லை, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. அது டைம் எல்லாரும் வாங்க, எல்லாரும் நின்னுங்க. அங்க நின்று
ஆ சொல்லுங்க போனேன். சரிண்ணே.
எல்லாரும் வாங்கப்பா, எல்லாரும் வாங்கப்பா. டைம் இப்போ கொஞ்சம் டைம். எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. அண்ணே வாங்க, வாங்க வாங்க. லேட் ஆகிட்டு இருக்கு, டைம் இல்லை, டைம் ஆகிட்டு இருக்கு. இப்படி இதுக்கே லேட் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அப்புறம் அடுத்தடுத்து அப்புறம்
சரி.
சாமி கும்பிட்டுட்டு போட்டு. இதுக்கு பின்னாடி இப்படி செய்யறதுக்கு முன்னாடி ஒரு மனித உளவியல் இருக்கு. அதை நம்ம டைம் இருந்துச்சுன்னா பேசுவோம், இல்லை இப்போதைக்கு என்ன பேச வந்தோமோ அதை மட்டும் பேசிடுவோம். அதாவது இப்போ நம்ம அது எத்தனாம் தேதி வருது நம்ம மதுரை திருக்கல்யாணம்? போன ட்ரிப்பு
ஆ 1.
500 ரூபா வச்சோம். இப்போ நம்ம எத்தனை பேர் அது அது எந்த கணக்கு இருக்கு, கணக்கு இருக்கு, அதை நம்ம பார்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ எத்தனை பேர் வரும் நம்ம நிர்வாகத்துல இருந்து?
புரிந்தும் செயல்படுவேன். 2. நமது குலவம்ச குல கடவுளின் குல பக்தியோடும் நமது ஐந்தொழில் விஸ்வகர்மா கம்மாளர்களுக்கும் மற்றும் அனைத்து மக்களுக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இயற்கை வளங்களுக்கும் என்னால் முடிந்தவரை தொண்டு செய்வேன்.
அவ்வளோதான்.
மெதுவா மெதுவா மெதுவா.
கிளியர்
ॐ विश्वकर्मणे नमः।